வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகளில் பிற நாடுகள் என்ற தலைப்பில் மாஜினியின் பிரதிக்னை என்கிற கவிதை பகுதி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நிறைவு பகுதி. பேசி நின்ற பெரும் பிரதிக்னை மாசிலாது நிறைவுறும் வண்ணமே ஆசி கூறி அருளுக ஏழையேற்கு ஈசன் என்றும் இதயத்து இலகியே. இந்த கவிதையை நாம் ஏற்கனவே பார்த்தோம். என்னதான் இத்தாலி தேசத்து விடுதலை போராட்ட வீரனான மாஜினியின் சபதம் பற்றி பேசுவதாக இருந்தாலும் நிறைய இடங்களில் கவிஞனின் கூற்று என்று சொல்கிற அடிப்படையில் மகாகவி பாரதி தன்னுடைய கருத்தையே வெளிப்படுத்துவார். இந்த பகுதியிலும் அப்படித்தான். அவர் என்ன சொல்கிறார்? மாஜினி சொல்வதாக. ஆனால் இதில் மகாகவி பாரதியினுடைய இறை பக்தி தான் மாஜினியின் வாயிலாக வெளிப்படுகிறது. இதுவரை நான் என்னவெல்லாம் சபதங்கள் எடுத்து உரைத்தேனோ அத்தனையும் எவ்வித குறையும் இல்லாமல் நிறைவேறும்படி இறைவன் எப்போதும் என் உள்ளத்தில் இருந்து ஆசீர்வாதம் செய்து அடியேனுக்கு அருள் புரிவானாக என்று பாரதி இந்த கவிதையை நிறைவு செய்கிறார். இப்போ எடுத்த சபதங்கள் இனிதே நிறைவேற வேண்டும், எவ்வித குறையுமின்றி. அதற்கு யாரை வழிபடுகிறார்? இறைவனை வழிபடுகிறார். இது பொதுவாக நம் நாட்டு வழக்கம்தான். எந்த ஒரு செயலை நாம் செய்யும் பொழுதும் அந்த செயல் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக நமக்கும் மேலே உள்ள அந்த பரம்பொருளினுடைய ஆசிகளை வேண்டுவது. அந்த இரண்டு விஷயத்தையும் பாருங்க. இறைவன் முன்பு தான் ஒன்றுமே இல்லாதவன் என்று தன்னை சரணாகதி ஒப்பு கொடுப்பதுதான் பக்தியினுடைய உச்சம். பாரதி அதை வெளிப்படுத்துகிறார். ஏழை ஏற்கு, என்கிட்ட என்னப்பா இருக்கு, அத்தனை செல்வமும் உன்கிட்ட, இந்த ஏழைக்கு நீதான் ஆசி கூறி அருள் புரிய வேண்டும். அந்த ஈசன் ஆசி கூறி அருள் புரிகின்ற ஈசன் எங்கே இருக்கா? என்றும் இதயத்து இலகியே. அப்போ கடவுளை வெளியே தேடி பயனில்லை, உள்ளே தேட வேண்டும். அந்த இறைவன் எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பவன், நம் உள்ளத்திலும் இருப்பார் அல்லவா? அந்த இதயத்தில் குடிகொண்டிருக்கும் இறைவனிடம் பாரதி சொல்கிறார், நான் எடுத்த இந்த சபதம் எந்தவித குறையுமின்றி நிறைவேறும் வண்ணம் இறைவா உன்னுடைய ஆசி எனக்கு தேவை.
எந்த ஒரு செயலுக்கும் இறைவனது ஆசி கிட்டும் பொழுது அது பரிபூரண வெற்றி பெறுகிறது. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.